நண்பர்களுக்கு வணக்கம். இனிமே விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து ஹெச்எப் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். குறைந்த விலையில் நல்ல தரத்தில் இருக்குதுங்க. தலையீத்திலே ஒரு அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடில் நல்ல டாப் Quality இருக்கக்கூடிய மாடுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து, பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல் மாடுங்க. மாடு நல்ல ஹைட் வெயிட்டில் நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது இன்னும் நல்லாவே தெளிவாக தெரியுங்க. வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மாடு சைஸ் சின்னதாக கூட தெரியலாம். நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. காரி சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடு. கொம்பும் கிளிக்கொம்பு டைப்பில் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடுங்க. நாலு பல்லு, தலையீத்து, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். நல்லா அடைச்ச மடியில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாட்டோட கறவைத்திறன் ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காலையில் ஒரு ஒன்பது லிட்டர் கறவை, மாலை ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பண்ணை முறைக்கு மாடு தேர்வு செய்கிறோம் அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. எப்படி பார்த்தாலும் தலையீத்தில் குறைஞ்சது ஒரு எட்டு ஏழு பதினஞ்சுக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. ஒரே மாடை நல்லா தரத்தில் நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு நல்ல பக்காவான மாடாக இருக்கணும் அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையே கிடையாது. விவசாயிகளிடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக விலை இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்தில் நல்ல ஒரு Quality இருக்கக்கூடிய மாடுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த ஹெச்எப் சனை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடைகளும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்லுவாங்க. அதுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.